ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரின் வாய்மூல அறிக்கையை தாம் முழுமையாக வரவேற்பதாக tamil தேசிய கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமை பேரவையின் ஆணையாளரால் விடப்பட்டிருக்கின்ற வாய்மூல அறிக்கையை நாங்கள் முழுமையாக வரவேற்கின்றோம். சென்ற வருடம் ஐப்பசி மாதம் ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமை பேரவையினால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் முழுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்பது. ஐக்கிய நாடு சபை மனித உரிமை ஆணையாளருடைய இந்த கருத்தை பல உறுப்பு நாடுகள் சபை கூட்டத்தில் ஆதரித்து தங்களுடைய கருத்துக்களை வழங்கியிருக்கின்றனர். ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் அரசியல் சாசன திருத்தங்கள் இந்த நாட்டில் எல்லா மக்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கருத்தையும் அவர் கூறியிருக்கின்றார். அந்த கருத்தையும் ஐக்கிய நாடு சபை மனித உரிமை பேரவை கூட்டத்தில் பேசின பல நாடுகள் ஆதரித்து பேசியிருக்கின்றன. அதன் மூலமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் சாசன திருத்தங்கள் இந்த நாட்டில் விரைவில் ஏற்பட வேண்டும். அவ்விதமாக ஏற்படுகின்ற பட்சத்தில்தான் உண்மையான நல்லிணக்கம், புரிந்துணர்வு, நிரந்தரமான சமாதானம் இந்த நாட்டில் ஏற்பட முடியும் என்ற கருத்தை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இவற்றை நிதானமாக முன்னெடுப்பதற்கு இலங்கையில் உள்ளவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக முயற்சி எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.